Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். varalakshmi vratham அப்படியே ரொம்ப பரபரப்பாக எல்லாரும் வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுல மிகவும் பரபரப்பாக இருந்துட்டு இருக்கோம். அப்போ யார் இந்த வரலட்சுமி? வரலட்சுமியை வணங்குனா எனக்கு என்ன கிடைக்கும்? வரலட்சுமி விரதத்தை பற்றி புராணம் என்ன சொல்லுது? 18 புராணங்கள்ல ஒரு 4-5 புராணத்துக்கு மேல வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்லி இருக்கும். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வரலட்சுமி அது வரம் தரும் லக்ஷ்மி. நாம சாதாரணமாகவே நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, பசங்க ஏதாவது சேட்டை பண்ணுச்சுன்னா நான் என்ன வரம் வாங்கணும்னோ தெரியல, இப்படி வந்து எனக்கு தருதலையா ஒரு பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க விளையாட்டுக்காக. இல்லைன்னா ஒரு கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும் பொழுது, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கும் பொழுது சுத்தி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ நல்ல வரம் வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு நல்ல கணவன் அமைஞ்சிருக்காரு அப்படி சொல்லுவாங்க. தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மிகவும் மகிழ்ந்தாள் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தன்னுடைய குழந்தை மிக அதிகமாக ஏதாவது சாதிக்கும் பொழுது மற்றவங்க சொல்லுவாங்க, நீ என்ன வரம் வாங்கிட்டு வந்தியோ தெரியல, உனக்கு இந்த மாதிரியான பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த வரம் வாங்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். முன்ன காலத்திலும் பாருங்களேன், முனிவர்களும் ரிஷிகளும் தவம் செய்யும் பொழுது இறைவன் கிட்ட இருந்து அவங்க வாங்குவதும் வரம். அப்ப அந்த இறைவனிடமிருந்து அவர்கள் வரம் வாங்குவதற்கு முன்னால அவர்கள் அவர்களை வருத்தி கொள்வார்கள். ஒண்ணு சாப்பிடாம இருப்பாங்க, இல்ல ஒத்த காலில் நின்று தவம் இருப்பாங்க, இல்ல தன்னுடைய தலையையே வெட்டி ஓமகுண்டத்துல போடுவாங்க, என்ன வேணா செய்வாங்க. காற்றையே உணவாக எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா? ஒரே ஒரு இலையை மட்டும் சாப்பிட்டு தவம் இருப்பாங்க. அவங்க எல்லாமே இவ்வளவு அவங்கள பிரயத்தனம் பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்களுக்கு ஏதோ ஒரு வரம் வேணும் அப்படின்றதுக்காக. அப்போ இந்த வரம் தரும் இந்த லக்ஷ்மி பூஜை அப்படின்றது நமக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய பூஜை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வரம் தரும் பூஜை செய்யும் பொழுது நல்ல வரமா கெட்ட வரமான முடிவு செய்யறது நம்ம கையில தான் இருக்கு. இதையே ஒரு varalakshmi pooja செய்யும் பொழுது நான் என்ன பாவம் பண்ணனோ தெரில, மற்றவங்க வீட்டிலலாம் வெள்ளிலேயே பண்ணுறாங்க, ரொம்ப ஆடம்பரமாக பண்ணுறாங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு குடுப்பனை இல்லை, எனக்கு வசதி கம்மியாக இருக்குது, எனக்கு வாய்த்த கணவன் சரியில்லை, என்னை நல்லபடியாக வச்சு இல்லைன்னு மனசு வருத்தத்திலேயே பூஜை பண்ணாலும், மற்றவர்கள் மேலே இருக்கிற ஒரு பொறாமை குணத்தில் பூஜை பண்ணாலும் அவங்க தாங்க சொல்லுவாங்க, நான் எத்தனை வரலட்சுமி விரதம் இருந்தேன், ஆனால் ஒன்றும் நடக்கலை. அப்போ மனசு சுத்தமாக இருக்கணும்.
இறைவன் கிட்ட நீங்க வரம் கேட்கும் பொழுது, இறைவா நீயே எனக்கு சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரணாகதி தத்துவத்துல போகும் பொழுது மட்டும்தான் இறைவன் நமக்கு தேவையான வளம் தரும் வரங்களை இறைவன் வழங்குவான். அதுதான் இந்த வரலட்சுமி நோம்போட கான்செப்ட். நன்றிகள் அனைவருக்கும். இந்த அருமையான வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.